أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. புகழும் புகழ்ச்சியும் எல்லாம் அல்ல அல்லாஹ் ஒருவனுக்கு. அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், உலக முஃமின்கள், முஸ்லிம்கள், நம் முன்னோர்கள், நம் சந்ததிகள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, இறை நம்பிக்கையாளர்களின் ஈருலக வாழ்க்கையில் சில நேரங்களில் நிலைகுலைய செய்யக்கூடிய காரியங்கள் நடப்பதை நாம் பார்க்கிறோம். நல்ல மனிதர்தான், தொழுவார், நோன்பு நோற்பார், ஜக்காத்து கொடுப்பார், ஹஜ்ஜு செய்வார், மார்க்கத்தினுடைய பணியிலே அவர் முன் நிற்பார். ஆனாலும் கூட பல சோதனைகள் அவருடைய வாழ்க்கையில் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும். பலவிதமான நோய் நொடிகளுக்கு அவர் உள்ளாக்கப்படுவார். அவருடைய வாழ்க்கையில் பல இழப்புகள் ஏற்படும். அன்பானவர்களே, இவைகள் நடப்பதற்கு என்ன காரணம்? இரண்டு பார்வைகள் உண்டு. ஒன்று, இறைவனுடைய சோதனை என்று நாம் முடிவு செய்வது. இன்னொன்று எதிர்வினை என்று சொல்லலாம். எதிர்வினை அப்படின்னா என்ன? நாம் தெரிந்தோ தெரியாமலோ நம்முடைய சொல்லால், செயலால், எண்ணங்களால் மற்றவருக்கு ஏதோ ஒரு வகையிலே சிரமத்தை ஏற்படுத்தியிருப்போம், உள்ளத்தை காயப்படுத்தியிருப்போம், சில இழப்புகளை நாம் ஏற்பாடு செய்திருப்போம். அதனுடைய எதிர்வினையாக இந்த செயல்பாடுகள் சில நேரங்களில் இறைவனுடைய நாட்டத்தின் பிரகாரம் நடக்கும்.
கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் பிறருக்கு செய்யக்கூடிய அநீதியின் காரணமாக பல இழப்புகளும் நோய் நொடிகளும் சிரமங்களும் கடன் பிரச்சனைகளும் மதிப்பு இழப்பும் நடப்பதை கடந்து சில காரியங்கள் நரகத்தில் கூட மனிதனை கொண்டு போய் சேர்த்துவிடும். அல்லாஹ் பாதுகாக்கணும். ஒரு மனிதனால் பிற மனிதன் பாதிப்பு அடைவது என்பது அந்த பாதிக்கப்பட்ட மனிதன் உறவாக இருக்கலாம், சொந்தமாக இருக்கலாம், தெரிந்தவனாக இருக்கலாம் அல்லது தெரியாதவனாக இருக்கலாம். அவன் யாராக இருந்தாலும் பாதிக்கப்பட்டவன் அல்லாஹ்விடத்தில் கரம் ஏந்தினால், அவன் பாதிக்கப்பட்ட நிலையில் கண்ணீர் வடித்தால், மனவேதனை அடைந்தால், கவலை கொண்டால், அதனுடைய விளைவு பாதிப்பை ஏற்படுத்திய மனிதனை நிச்சயம் தாக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்வார்கள், முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை யமனுக்கு அனுப்புகின்ற நேரத்தில் முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு எம்பெருமான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு செய்தியை சொல்லி அனுப்புகிறாங்க. பல செய்திகளை சொன்னாங்க. அதில் முக்கியமான இந்த தலைப்புக்கு ஏற்ற ஒரு செய்தி, முஆதே, அநீதி இழைக்கப்பட்டவனுடைய முறையீட்டை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். பாதிப்பு அடைந்த மனிதனுடைய முறையீட்டை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் பாதிப்படைந்த மனிதனுக்கும் அல்லாவிற்கும் மத்தியில் எந்த திரையும் இல்லை என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. பாதிக்கப்பட்டவன் நேரடியாக அல்லாஹ்விடத்தில் பேசுவான், கண்ணீர் வடித்து கதறுவான். அவனுடைய துஆ உடனடியாக ஏற்றுக்கொள்ளப்படும். இன்னும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்றொரு இடத்திலே இப்படி சொல்வார்கள், அநீதி இழைத்தவன் அல்லாஹ்விடத்திலே முறையிடுகின்ற போது அந்த துஆ மேல் நோக்கி செல்லும், அது மேகத்தை கடந்து செல்லும். அந்த துஆவிற்காக வானத்தின் வாசல்கள் திறந்து விடப்படும். அது அல்லாஹுவை சென்றடைகின்ற போது அல்லாஹ் சொல்லுவான், என்னுடைய கண்ணியத்தின் மீது சத்தியமிட்டு சொல்கிறேன், இந்த பிரார்த்தனைக்கு நான் உடனடியாக பதிலளிப்பேன் என்பதாக அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் சொல்றான். அன்பானவர்களே, ஒரு மனிதனை காயப்படுத்துவது ரொம்ப எளிது.
நாம் அதை கேலியாக கூட நாம நினைக்கலாம். ஆனா அதில் தாக்கப்படக்கூடிய அந்த மனிதனுக்குத்தான் தெரியும் இது விளையாட்டா அல்லது வருங்காலத்தில் நம்மை காயப்படுத்துகின்ற மனிதனுக்கு வினையாக அமையுமா என்பது அவனுடைய மனநிலையை பொறுத்துதான் முடிவு செய்யப்படும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, யாருடைய உள்ளத்தையும் நாம் காயப்படுத்தக்கூடாது. துர்ரா பின்த் அபுலஹப், துர்ரா அப்படிங்கிற பெண்மணி அபுலஹபுடைய சொந்த மக. இஸ்லாத்தை ஆர்வத்தோடு ஆசையோடு ஏற்றுக்கொண்ட ஒரு பெண்மணி. அது மட்டுமல்ல, ஹிஜ்ரத் செய்யக்கூடிய பாக்கியம் பெற்றவர்களில் ஒருவராக அந்த பெண்மணி இருக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு என்ன வேணும்? பெரிய தந்தையின் மகள் என்றால் சகோதரி. லுஹருடைய நேரம் நெருங்கும் வேளை அந்த பெண்மணி அழுது கொண்டே நபி இடத்துல வர்றாங்க. யார சொல்லலாம், அன்சாரி பெண்களில் சில பேர் என்னை கடுமையான வார்த்தைகளால் என்னை காயப்படுத்துகிறார்கள் அப்படின்னு சொல்லி அழுது கொண்டே நபி இடத்துல முறையிடுறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லுஹர் தொழுதார்கள். என்ன வார்த்தையால் அந்த பெண்ணை காயப்படுத்தி இருப்பார்கள் என்பது பற்றியும் ஹதீசுகள்ல வருது. அபுலஹப் யாருங்க? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெரிய தந்தை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்திருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தி அபுலஹபிடத்திலே வந்து ஒரு அடிமை பெண் சொல்கிறாள். தன்னுடைய தம்பி தன்னுடைய தம்பிக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது அப்படிங்கிற சந்தோஷமான செய்தியை கேட்ட உடனே அபுலஹப் தன்னுடைய விரலை நீட்டி அந்த பெண்ணிடத்திலே சொன்னான், உன்னை நான் விடுதலை செய்கிறேன் அப்படின்னு சொன்னார். அப்படி சந்தோஷப்பட்ட அபுலஹப் இறைவனுடைய தூதர் என்று நபி சொன்னபோது நபியை பார்த்து மோசமான வார்த்தைகளை பேசினார். மண்ணை வாரி தூற்றினார். அன்பானவர்களே, அல்லாஹ்வே ரப்பு என்றும் அல்லாஹ்வுடைய தூதராக நபி என்றும் ஏற்றுக்கொள்ளாத மனிதராக அவருடைய வாழ்க்கை கடந்தது. அல்லாஹ்விற்கு இந்த காரியம் பிடிக்கவில்லை. தான் தேர்வு செய்த முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மக்களுக்கு மத்தியிலே இழிவுபடுத்துகின்ற போது அல்லாஹ்வால் எப்படி பொறுத்து கொள்ள முடியும்? அல்லாஹ் என்ன செஞ்சா? அவர்களை சபித்தான். உம்முடைய கரங்கள் கரங்களால் மண்ணை வீசி எறிந்தாயே, அந்த கரங்கள் நாசமாகட்டும் என்று அல்லாஹ் சொன்னான்.
அபுலஹபினுடைய மனைவி அபுலஹப்பிற்கு உடந்தையாக இருந்ததனால், நபிக்கு எதிராக செயல்பட்டதனால் அவளையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சபித்தான். இவர்கள் இருவர் தொடர்பாக ஒரு சூறாவே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இறக்கி தந்தான். தப்பத் யதா அபுலஹப் அப்படிங்கிற அந்த சூறாவை நீங்க படித்து பாருங்கள், ஓதி பாருங்கள், அதனுடைய அர்த்தம் என்ன என்பதை எடுத்து பாருங்கள். அப்ப அந்த அன்சாரி பெண்களில் சில பேர் அபுலஹபுடைய அன்பு மகள், அந்த பெண்மணி இஸ்லாத்தை ஏற்றார்கள். துர்ரா என்று சொல்லக்கூடிய பெண்மணி, அந்த பெண்மணியை இந்த விஷயங்களை சொல்லி காயப்படுத்துறாங்க. நீலா ஹிஜ்ரத்து செஞ்சு என்ன பயன்? உன்னுடைய தந்தை எப்படிப்பட்டவர் தெரியுமா? உன்னுடைய தாய் எப்படிப்பட்டவள் தெரியுமா? அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் அவர்கள் இருவரையும் சபித்திருக்கிறான், அவர்கள் இருவரும் நபிக்கு எதிராக செயல்பட்டவர்கள் என்று அந்த பெண்ணை காயப்படுத்தினார்கள். முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க லொஹர் தொழுதாங்க. தொழுகை முடிஞ்சிச்சு, மிம்பர்ல ஏறினாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மக்களே, என்னையும் சரி என்னுடைய குடும்பத்தார்களையும் நோவினைப்படுத்தாதீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மகளை, தன்னுடைய சகோதரி, பெரிய தந்தையினுடைய மகள் யாரு? தன்னுடைய சகோதரி, தன்னுடைய சகோதரி அவர்களை தன் பக்கம் அழைத்த முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த பெண்ணிடத்திலே பேசுகிறார்கள். உன்னை யாரெல்லாம் கோபப்படுத்துகிறார்களோ அவர்கள் மீது அல்லாஹ் கோபப்படுவான் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எவ்வளவு கடுமையான ஒரு வார்த்தை. உம்மை யாரெல்லாம் கோபப்படுத்துவார்களோ, கோபப்படுத்தினார்களோ அவர்கள் மீது அல்லாஹ் தஆலா கோபப்படுவான் என்று சொன்னதோடு அல்லாமல் இன்னொன்றையும் சொன்னார்கள், நீ என்னை சார்ந்தவள், நீ வேற யாரும் அல்ல, நீ என்னை சார்ந்தவள், நான் உன்னை சார்ந்தவன் என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதற்கு பின்பு அந்த பெண்ணை காயப்படுத்திய அந்த பெண்கள் மனம் வருந்தி திருந்தினார்கள் என்பது ஹதீசுகளை நாம பார்க்கிறோம். நாம விளங்க வேண்டிய ஒரு விஷயம், ஒருவரை சொல்லால் சில வார்த்தைகளை பேசி காயப்படுத்தி விடுகிறோம். ஆனால் அந்த காயத்தினுடைய பலன் அல்லாஹ்வுடைய கோபத்தையே அந்த அடியானுக்கு பெற்றுக் கொடுக்கிறது. அல்லாஹ் கோபப்படுகிறான், நபியினுடைய கடுமையான சொல்லுக்கு ஆளாக்கப்படுகிறான். அன்பானவர்களே, கேலி நையாண்டி அப்படிங்கிற பெயரில் அல்லது கோபத்தின் காரணமாக ஒருவரை சொல்லால் செயலால் காயப்படுத்துவதோ, அவரை சிரமத்திற்கு உள்ளாக்குவதோ, அவருடைய பொருளுக்கு நஷ்டத்தை விளைவிப்பதோ ஒரு பொழுதும் இஸ்லாம் அனுமதிக்கவே இல்லை.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிலர்களை பாக்கியவான் என்று அடையாளப்படுத்துவார்கள். ஒரு மனிதனுக்கு சாலிகான நல்ல மனைவி அமைந்து விட்டால், அதோடு நல்ல வாகனம் அமைந்து விட்டால், விசாலமான வீடு அமைந்து விட்டால், இன்னும் பக்கத்து வீட்டுக்காரன் நல்லவனாக அமைந்து விட்டால் அவன் பாக்கியவான் என்றார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பக்கத்து வீட்டுக்காரன் நல்லவனாக இருக்கணும். நாம் அவன்கிட்ட எதுக்கும் போறதில்லை, நாம் அவனுக்கு உதவி செய்வோம். இருந்தாலும் சில பேர் என்ன செய்வான், தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருப்பான். இருந்தாலும் பக்கத்து வீட்டுக்காரன் என்பதை அல்லாஹ் தான் தேர்வு செய்து நமக்கு தந்தான் என்பதனாலும், பக்கத்து வீட்டுக்காரனுடைய விஷயத்தில் இப்படியெல்லாம் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை இஸ்லாம் நீண்ட பட்டியலிட்டு நமக்கு சொல்கிறது என்கிற காரணத்தாலும், அன்பானவர்களே, அவர்களுடைய விஷயத்தில் நாம் என்ன செய்யணும், இணக்கமாகத்தான் இருக்கணும், விட்டு கொடுத்து தான் வாழ வேண்டும். அல்லாஹ் பல விதத்திலும் சோதிப்பான். அதில் இவர்களை கொண்டு அல்லாஹ் என்ன செய்வான், சோதிப்பான். அந்த சோதனையின் போது நாம் பொறுமையாக இருந்தால், நாம் விட்டு கொடுத்து வாழ்ந்தால் இன்ஷா அல்லாஹ் உயர்வான வாழ்க்கையை துன்யாவில் மட்டுமல்ல மறுமையிலும் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். சில நேரங்களில் நாம் சில பாவங்கள் செய்திருப்போம், நாம் தௌபா செய்யக்கூட மறந்திருப்போம், அதை கண்டும் காணாமல் நாம் விட்டிருப்போம், அல்லது அது தவறென்றே தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருப்போம். அந்த பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுவதற்கு இப்படி சில பேரை எல்லாம் என்ன செய்வான், நியமனம் செஞ்சு வச்சிருப்பான். அவனை நம்மளை திட்டுவான், நாம் பொறுமையாக இருந்தோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு நன்மை சேரும், பாவங்கள் அழியும். பாவங்கள் குறைந்து நன்மை அதிகமானாலே அல்லாஹ்வுடைய கிருபை கொண்டு நரகத்தை விட்டு பாதுகாப்பு பெற்று சொர்க்கத்தில் இன்ஷா அல்லாஹ் நுழைந்து விடலாம். மர்வான் இப்னு ஹக்கம் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்திலே ஒரு பெண்மணி வர்றாங்க. அர்வா பின்த் உவைஸ் என்கின்ற ஒரு பெண்மணி. அந்த பெண்மணி வந்து ஒரு முறையீடு செய்கிறாங்க. யாரை பற்றி தெரியுமா? உலகத்தில் வாழும் காலத்திலே முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்து நபர்களை இவர்கள் சொர்க்கவாதி என்று அடையாளப்படுத்தி இருக்கிறார்கள். சொர்க்கவாதிகளை நாமெல்லாம் காண வேண்டும் என்று சொன்னால் சொர்க்கம் செல்கின்ற போதுதான் காண முடியும். ஆனால் சஹாபாக்களுக்கு கிடைத்த பெரும் பாக்கியம், உலகத்தில் வாழும் காலத்திலே சொர்க்கவாதியை கண்ணால் கண்டார்கள். இவர் சொர்க்கவாதி என்று சொன்னது சத்தியத்தை மட்டுமே, உண்மையை மட்டுமே பேசக்கூடிய, அல்லாஹ்வுடைய உத்தரவின் பேரில் மட்டுமே பேசக்கூடிய முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இவர்கள் இவர்கள் இவர்களெல்லாம் சொர்க்கவாதி என்று சொன்னார்கள். அப்படி பத்து நபர்களை அடையாளப்படுத்தினார்களே, அந்த பத்து நபர்களில் ஒருவராக இருந்த சயீத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் குறித்து தான் அந்த பெண்மணி என்ன செய்றாங்க, வந்து முறையிடுறாங்க. என்ன முறையிட்டாங்க?
மர்வான் அவர்களே, எனக்கு சொந்தமான நிலத்தினுடைய ஒரு பகுதியை இவர் ஆக்கிரமிப்பு செய்து கொண்டார், அதை அபகரிச்சிட்டாரு. நீங்க தான் அதை விசாரிச்சு என்ன செய்யணும், என்னிடத்தில் மீட்டு தரணும். இல்லை அப்படின்னு சொன்னா அல்லாஹ் மீது சத்தியமாக சொல்கிறேன், மஸ்ஜிது நபவி பள்ளிவாசலுக்கு முன்னால் நின்று நான் கூச்சலிடுவேன் அப்படின்னு சொல்லி அந்த பெண்மணி வந்து சொல்றாங்க. இப்போ அந்த மர்வான் இப்னு ஹக்கம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொன்னாங்க, அவர் யாரு? நீ யாரை பத்தி முறையிடுறியோ அவர் யாரு? நல்ல மனிதர். அந்த நல்ல மனிதர் என்பது வெறுமனை வார்த்தை அல்ல. எவ்வளவு நல்ல மனிதராக இருந்தால் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இவர் சொர்க்கவாதி என்று சொல்லியிருப்பார்கள். அன்பானவர்களே, ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இதுவரைக்கும் வாழ்ந்த வாழ்க்கையை மட்டும் நாம் பார்ப்போம், இவர் நல்லவர் என்று அடையாளப்படுத்துவோம். ஆனால் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற அந்த வார்த்தை இருக்கிறதே, இவர் சொர்க்கவாதி என்று, அந்த வார்த்தையினுடைய வீரியம் எவ்வளவு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொன்னா, அந்த வார்த்தைக்கு பின்னால் உள்ள அவருடைய வாழ்க்கையில் எந்த விதமான தீய காரியங்களும் நடக்காமல் அல்லாஹ் தஆலா பாதுகாப்பார். அவர் சொர்க்கம் செல்வதற்கு என்னென்ன வாழ்க்கை அம்சங்கள் வேண்டுமோ அத்தனை விஷயங்கள் நடப்பதற்கு அல்லாஹ் உதவி செய்வான். ஏன்னா சொன்னது நபி, சொல்ல வைத்தது ரப்பு என்கிற போது அவருடைய வாழ்க்கையை தரமிக்கதாக அல்லாஹு தாலா ஆக்கி தருவான். அப்ப இந்த மர்வான் இப்னு ஹக்கம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொன்னாங்க, அவர் நல்ல மனிதர், நீ பேசாம போயிரு அப்படின்னு சொல்லி விரட்டி விட்டார்கள் அந்த பெண்ணை. அந்த பெண்ணு சும்மா விடல. அம்மாரா இப்னு அம்ர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அப்துல்லா இப்னு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, இந்த ரெண்டு பேர்கிட்டையும் மர்வான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்ககிட்ட என்ன செய்தியை சொன்னாங்களோ அதே செய்தியை வந்து முறையிடுறாங்க அந்த பெண்மணி. இப்போ சயீத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை அழைக்கப்பட்டு விசாரணை நடக்குது. சொர்க்கவாதிகளில் ஒருவராக இருந்த சயீத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னாங்க, இந்த பெண்மணி பொய் சொல்றாங்க, அந்த பெண்ணுடைய நிலத்தை நான் அபகரிக்கவில்லை. அந்த பெண்மணி சொல்வது பொய்யாக இருந்தால் அந்த பெண்ணின் பார்வையை அல்லாஹு தாலா பறித்து கொள்வான், அந்த பெண்மணி குருடாக ஆகுவாள் என்பது மட்டுமல்ல, எந்த நிலம் சார்ந்து என் மீது குற்றம் சாட்டப்படுகிறதோ அந்த நிலத்திலே அவள் மரணம் அடைவாள் என்பதாக சயீத் பின் ஸைத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். வரலாற்றிலே பதிவு செய்கிறார்கள், அந்த பெண்மணியுடைய பார்வை அல்லாஹுவால் பறிக்கப்பட்டது.
அதே இடத்திலே பிற்காலத்தில் மரணமடைந்தார் என்கிற வரலாற்றை பதிவு செய்கிறார். உடனடியாக சில துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். நோன்பாளியினுடைய துஆ ஏற்றுக்கொள்ளப்படும் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதுபோல அநீதி இழைக்கப்பட்ட ஒரு மனிதன் அல்லாஹ்விடத்தில் கரம் ஏந்துகின்ற போது அந்த பிரார்த்தனை ரொம்ப வீரியமானது, அது அல்லாஹ்வை சென்றடையும். அன்பார்வர்களே, நம்முடைய சொல்லால் செயலால் யாரையும் துன்புறுத்துதல் கூடாது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவைகள் அனைத்தை விட்டும் நம்மவர்களை பாதுகாப்பானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, அதுபோல உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்தில் கூஃபாவினுடைய ஆளுநராக சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இருக்கின்ற நேரம், சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் குறித்து சில குற்றச்சாட்டுகள் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு வருது. அவங்க தான் ஆட்சி பொறுப்பில் இருக்கிறாங்க. இப்போ உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க என்ன செஞ்சாங்க? ஒரு ஆளுநருக்கு எதிராக சில குற்றச்சாட்டுகள் மக்களால் கொண்டு வரப்படுகிறது அப்படின்னு சொன்ன உடனே ஒரு குழுவை நியமனம் செய்து, நீங்கள் கூஃபாவுக்கு போங்க, அங்கே போய் விசாரிச்சுட்டு வாங்க, என்ன நிலைமைன்னு சொல்லி அனுப்புகிறாங்க. அந்த குழு கூஃபாவுக்கு செல்கிறது. கூஃபாவில் பல இடங்களிலும் விசாரிக்கிறார்கள். அங்கிருந்த மக்களெல்லாம் ஒன்றைத்தான் சொன்னார்கள், சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நேர்மையாக நடந்து வருகிறார்கள் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த குழு ஒவ்வொரு இடமாக விசாரித்து வருகின்ற நேரம் அவர்கள் ஒரு பள்ளிவாசலுக்கு வர்றாங்க. பனு அபுஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு பள்ளிவாசல். அங்கேயும் வந்து விசாரணை தொடர்கிறது. அந்த நேரத்தில் உசாமா இப்னு கத்தாதா அப்படிங்கிற ஒருவர் சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் குறித்து சில குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாங்க. என்ன குற்றச்சாட்டு? எங்களுக்கு மத்தியிலே சஅத் இப்னு அபி வக்காஸ் ஆளுநராக இருக்கக்கூடிய இவர் சமத்துவமாக பங்கு வைப்பது இல்லை. ஆள் பார்த்து என்ன செய்யறாரு? முன்பின் கொடுக்கிறாரு. சரியா பங்கு வைக்கிறது இல்லை. நீதமான தீர்ப்புகள் எங்களுக்கு மத்தியிலே செய்வது இல்லை. மூன்றாவது, நாங்கள் யுத்தத்துக்கு போனோம் அப்படின்னு சொன்னா அவர் எங்களோட யுத்தம் செய்ய வருவது இல்லை அப்படின்னு சொல்லி மூன்று விதமான குற்றச்சாட்டுகளை அந்த குழுவிடத்திலே உசாமா இப்னு கத்தாதா அவர்கள் முன்வைக்கிறார்கள். இப்போ உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு இந்த செய்தி கொண்டு வந்து சேர்க்கப்படுகிறது. இப்போ ஆளுநரிடத்திலே அது தொடர்பான விசாரணை நடக்குது. அந்த நேரத்தில் சஅத் இப்னு அபு வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் மீது சத்தியமிட்டு நான் சொல்கிறேன், அதுபோல நான் நடப்பது இல்லை.
அவர் என் மீது பொய் உரைத்தால் நான் அல்லாஹ்விடத்திலே மூன்று பிரார்த்தனைகளை செய்கிறேன். யா அல்லாஹ், அவருடைய ஆயுளை நீ நீளமாக்குவாயாக. செஞ்ச துவா என்ன? அவருடைய ஆயுளை நீளப்படுத்துவாயாக. இரண்டாவது துவா, அவருக்கு வறுமையையும் அதிகப்படுத்துவாயாக. மூன்றாவது துவா செய்தார்கள், குழப்பங்களுக்கு மத்தியிலே அவரை நீ வாழ வைப்பாயாக அப்படின்னு சொல்லி மூன்று விதமான துவாக்களை செஞ்சார். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, மூன்று துவாக்களையும் அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் கபூல் செய்தான் என்பதை அந்த மனிதனுடைய வாழ்க்கை நமக்கு எடுத்துக்காட்டும். நீண்ட நெடிய காலம் வாழ்ந்தார். அந்த நீண்ட வாழ்க்கையினுடைய அடையாளம் என்ன அப்படின்னு சொன்னா, இரண்டு கண்களுடைய அந்த புருவங்கள் கண்ணை மூடுகின்ற அளவிற்கு மறைத்து தொங்கக்கூடிய அளவிற்கு நீண்ட வயதை பெற்றிருந்தார். இரண்டாவது வறுமை. எந்த அளவுக்கு வறுமை அப்படின்னு சொன்னா, பிறரிடத்திலே பிச்சை எடுத்து வாழக்கூடிய அளவிற்கு கடுமையான கஷ்டம். அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் அவர்களை கேவலப்படுத்தவும் செய்தான். பெண்களிடத்திலே சில செய்யக்கூடாத சில காரியங்களை செய்வது, பேசுவது, கிண்டலடிப்பது, கிள்ளுவது, இது போன்ற காரியங்களை செய்து பெண்களிடத்திலே அசிங்கப்படுத்தக்கூடிய ஒரு நிலையை அல்லாஹு தாலா கொண்டு வந்தான். மூன்றாவது, ஒரு கலவரத்தில் அந்த மனிதர் கொல்லப்பட்டார் என்கிற செய்தியை கிதாபுகளில் நாம் பார்க்கும்போது இந்த சிரமங்கள், இந்த நஷ்டங்கள், இந்த விளைவுகள் எதனால் ஏற்பட்டது? அவர் சொன்ன பொய்யான வார்த்தைகள், அவர் செய்திட்ட அந்த அநீதியினுடைய அந்த பலன். இதுதான் நாம என்ன சொல்றோம், எதிர்வினை அப்படின்னு சொல்லி சொல்றோம். இப்ப மனிதனுடைய வாழ்க்கையில கஷ்டங்கள் சிரமங்கள் வரத்தான் செய்யும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், உலகத்திலேயே எத்தனை மனிதர்கள் படைக்கப்பட்டார்கள், பிறந்தார்கள், வாழ்ந்தார்கள், மரணத்தை தழுவி இருக்கிறார்கள். அது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதல் கொண்டு கடைசி மனிதன் வரைக்கும் எல்லோரையும் எடுத்துக்கொண்டாலும் நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உலகத்திலேயே அதிகமாக சோதிக்கப்பட்டவன் நான் என்றார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பிறக்கின்ற போதே தந்தை இல்லை, பிறந்த சில காலங்களில் தாய் இல்லை, அவரும் மரணமடைந்தார். அல்லாஹ் ஆண் மக்களை கொடுத்தான், எல்லா ஆண் மக்களும் தான் வாழும் காலத்திலே மரணமடைந்தார்கள். ஒரு தந்தை பிள்ளைகளை அடக்கம் செய்வது எவ்வளவு கஷ்டமான வேதனையான செய்தி. தந்தையை பிள்ளைகள் அடக்கம் செய்வார்கள், அது வயோதிகத்தை காரணமாக நாம சொல்லலாம்.
ஆனா பிள்ளைகள் மரணம் அடைகின்ற போது ஒரு தந்தை அந்த குழந்தைகளை அடக்கம் செய்வது எவ்வளவு கஷ்டமான துயரம். அந்த நிலையை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் யாரை உலகத்தில் அதிகமாக நேசித்தானோ அந்த நபிக்கு கொடுத்தான். பெண் மக்களையும் அல்லாஹ் கொடுத்தான். அந்த பெண் மக்களில் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் தவிர்த்து மற்றவர்கள் அனைவர்களும் நபி அவர்கள் ஹயாத்தாக இருக்கின்ற போதே அந்த பெண் மக்கள் மரணத்தை தழுவினார்கள். இரண்டு மூன்று ஆண்டு காலம் அபு தாலிப் கனவா என்று சொல்லக்கூடிய அந்த மலைகளுக்கு மத்தியிலே அவர்கள் வாழ்க்கையை கடத்தினார்கள். உண்ண உணவில்லை, தாகம் தணிக்க சரியான தண்ணீர் இல்லை. இலை தலைகளை இன்றைய காசா மக்கள் எப்படி உண்டு வாழ்கிறார்களோ அது போன்ற ஒரு நிலையை ஈருலக தலைவர் சொர்க்கத்தின் தலைவர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சரி, அவர்களை ஈமான் கொண்ட நல்மக்களும் சஹாபாக்களும் முதியவர்களும் குழந்தைகளும் பெண்களும் நோயாளிகளும் ஊனமுற்றவர்களும் நபியோடு இருந்த அனைவர்களும் எதை சாப்பிட்டாங்க? இலைதழைகளை சாப்பிட்டு வாழ்ந்தார்கள். அப்படின்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை சோதித்தான். அந்த நபி சொன்னாங்க, உலகத்தில் நான் அதிகமாக சோதிக்கப்பட்டேன் என்று சொன்னார்கள். அது உண்மைதான். அன்பானவர்களை, சோதனை என்பது மனிதர்களுக்கு வரத்தான் செய்யும். ஆனால் அந்த சில சோதனைகள் தண்டனையாக ஆகிவிடக்கூடாது, அல்லாஹ் பாதுகாக்கணும். சிலர்கள் கஷ்டப்படுகிறார்கள் என்று சொன்னால் ஒன்று இறைவனுடைய சோதனையாக இருக்கும், அல்லது எதிர்வினை என்கிற ஒன்றாக இருக்கும். எதிர்வினைனா என்னங்க? மற்றவரை நாம காயப்படுத்தியிருப்போம், அதனால கிடைக்கக்கூடிய பலன். அன்பானவர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில எத்தனையோ மக்கள் காயப்படுத்தியிருக்கிறார்கள். யாரையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தண்டித்ததாக வரலாறே இல்லை. நம்மை காயப்படுத்தாத மனிதர்களை நாம் ஏன் காயப்படுத்த வேண்டும் என்பதை நாம் சிந்தித்து வாழணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நல்ல எண்ணங்களையும் நல்ல செயல்பாடுகளையும் நம்முடைய உள்ளத்தில் தந்து பரிபூர்ண ஈமானோடு உள்ளத்தில் இறையச்சத்தோடு வாழ்கின்ற நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் அல்ல அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் உலக முஃமின்கள் முஸ்லிம்கள் சந்ததிகள் அனைவர்களுக்கும் தந்த அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.